கடந்த சில தினங்களுக்கு முன் பெய்த கனமழையால் பல இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட அண்ணனூர் 33வது வார்டு ஜோதி நகர் 2வது தெருவில் மழைநீர் வடியாமல் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். மழைநீருடன் சாக்கடை கழிவுநீர் கலந்து சுகாதார கேட்டை ஏற்படுத்தியிருப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஜோதி நகரில் தேங்கியுள்ள மழைநீரால் பள்ளி செல்லும் குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். பலமுறை புகார் அளித்தும் ஆவடி மாநகராட்சி அதிகாரிகள், 33வது வார்டு கவுன்சிலர் மற்றும் ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் நாசர் ஆகியோர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சுகாதார கேடு அதிகரித்து வரும் நிலையில் நோய் தொற்றும் அபாயம் ஏற்படலாம் என அச்சம் நிலவுகிறது. இது குறித்து முதல்வர் தனிப்பிரிவுக்கு புகார் மனு அனுப்பப்பட்டும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து மழைநீர் வெளியேற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. அதிகாரிகளின் அலட்சியத்தால் அப்பகுதியில் வசிக்கும் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த சிக்கலுக்கு விரைவில் தீர்வு காணப்படுமா என்பதே அவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.